ஸ்ரீமதே ராமானுஜாய நமக நாளெல்லாம் ராமாயணம் நாவெல்லாம் நாராயணம் எந்தை இராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இத்திகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தை கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்ல முதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம் நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம் யுத்த காண்டத்தில் பரமாத்மனும் திருமகள் கேழ்வனுமான ராமனே பரதத்துவம் என்பது நிரூபிக்க பெற்றது உத்தர காண்டத்தில் ராமனே நாராயணன் என்பது முடிவாயிற்று இப்படி ஸ்ரீராமாயணத்தின் தீர்ப்பு ராமனே பரம்பொருள் என்பது தேற்றம் இந்த பரம்பொருளை பெறுவதற்கு உரிய உபாயம் சரணாகதியே என்பது உறுதியாக நிலைநாட்டம் பெறுகிறது முதலில் பிரமன் உருத்திரன் முதலிய தேவகணங்கள் ராவண மதத்தை கோரி திருமாலை சரணடைந்தனர் லக்ஷ்மணன் ராமனை வணங்கி சீதையை முன்னிட்டுக் கொண்டு பேசியதனால் புருஷகாரத்தை முன்னிட்டே சரணாகதி செய்ய வேண்டும் என்பது பெறப்பெற்றது ராமன் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள அயோத்திக்கு திரும்பி வர வேண்டும் என்று பரதன் செய்தான் சரணாகதி ஏற்கனவே தேவர்களின் கோரிக்கை படி வதத்துக்கு புறப்பட்டு விட்டதனால் அவனுக்கு ராமன் தன் பாதுகையை கொடுத்து வதத்துக்கு பின்பு பட்டாபிஷேகம் செய்து கொண்டான் ஆகையால் இந்த சரணாகதியும் உடனே பலிக்காவிடிலும் பிறகு நிறைவேறியதால் வீண் போகவில்லை என்றே கொள்ள வேண்டும் ஜெய ஜெய ராம் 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 ஜெய ஜெய சீதா ராம் ஜெய ஜெய கௌசல்ய ராம் ராம் ஜெய ஜயதரதராம் ராம் ராம் ஜெய ஜய மாருதிரா जय जय कौदण्ड राम राम जय जय कल्याण राम राम जय जय मङ्गल राम राम जय जय राम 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 जय जय सीता राम राम